இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி பத்து ஆகஸ்ட் செவ்வாய்க்கிழமை. இன்று திருதிகை, ஹஸ்த நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகுகாலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆதரவு, ரிஷபம் ஆக்கம், துலாம் தோல்வி, கடகம் போட்டி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் பயணம், விருச்சிகம் நற்செயல், தனுசு மகிழ்ச்சி, மகரம் கீர்த்தி, கும்பம் சாதனை, மீனம் வாழ்வு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.